Sabarimala. மலையும் காடும் அமைதியாக இருக்கும் அந்த இரவு, லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் சுவாமியே சரணம் ஐயப்பான்னு முழங்கிட்டு நிக்கிற நேரம். அந்த மலை உச்சியில் ஒரு சின்ன ஒளி ஒரு கண நொடியில் விளக்கா ஏறுது. அதுதான் மகர விளக்கு. ஆனா கேள்வி இதுதான், இந்த விளக்கு எங்கிருந்து வருகிறது? யார் ஏத்துறாங்க? இது மனிதர்கள் செய்யறதா அல்லது தெய்வ அதிசயமா? இந்த கதையை புரிஞ்சுக்க நம்ம எண்ணூறு வருஷம் பின்னாடி போகணும். அந்த காலத்துல சபரிமலை முழுக்க காடு, யாரும் போக முடியாத அடர்ந்த வனம். அந்த காடுல மலையரசன் குடும்பம், மலையாளத்துல மலை அரையர்கள் வாழ்ந்தாங்க. அவங்க வாழ்க்கையே ஐயப்பனுக்கான சேவை. ஒரு நாள் அந்த குடும்பத்தோட பெரியவர் ஐயப்பனை கனவுல பாக்குறாங்க. ஐயப்பன் சொல்றார், ஒவ்வொரு வருஷமும் நான் என் பக்தர்களுக்காக மலையிலிருந்து வெளிச்சமா வருவேன். அத மக்கள் பார்க்கணும். அதுக்காக ஒரு புனித விளக்கு மலை உச்சியில் ஏத்தணும்னு சொல்றார். அந்த நாளிலிருந்து மகர சங்கராந்தி நாள், அதுவும் ஐயப்பன் பூஜை முடிஞ்ச அந்த துல்லியமான நேரத்துல மலையரசன் குடும்பம் விரதமிருந்து புனித தீயை எடுத்துக்கிட்டு காட்டுக்குள் ஏறுவாங்க. இது சாதாரண வேலை கிடையாது. காட்டு யானைகள், பாம்புகள், மழை, பனி, முழு இருட்டு எதுவும் அவங்கள தடுக்காது. ஏன்னா அவங்க நம்பிக்கை, நாம் தனியா போகல, ஐயப்பன் நம்மோட தான் வர்றார். அவங்க ஏத்துற அந்த தீ சாதாரண தீ கிடையாது. அது வீட்டிலிருந்து கொண்டு வந்த தீ இல்ல. அது கோயில் பூஜையில் எரிந்த புனித அக்னி. அந்த தீ மலை உச்சியில் ஏறும்போது கீழே லட்சக்கணக்கான பக்தர்கள் கண்களில் கண்ணீர், மனசுல பக்தியோட மேல நோக்கி பாக்குறாங்க. அப்போதான் ஒரு விளக்கு, ஒரு ஒளி, ஒரு தெய்வ அனுபவம். மகர விளக்கு எரியுது. அந்த ஒரு நிமிஷம் மனுஷன் அவன் கவலை மறக்கறான், அவன் பயம் மறக்கறான், அவன் வாழ்க்கை பாரம் குறையுது. இப்ப சில பேர் கேட்பாங்க, இது மனிதர்கள் ஏத்துற விளக்குத்தானே? ஆனா உண்மை இதுதான். மனிதர்கள் தீ ஏத்துறாங்க. ஆனா அந்த தீய தெய்வ அனுபவமா மாத்துறது பக்தி. ஐயப்பன் அதிசயம் ஒளியில இல்ல, அந்த ஒளிய பார்க்க லட்சக்கணக்கான மனசுகள் ஒரே நேரத்தில் ஒரே நம்பிக்கையோட துடிக்கிறதுல தான். மகர விளக்கு ஒரு விளக்கு இல்ல, அது நம்பிக்கையின் அடையாளம், அது தியாகத்தின் சின்னம், அது ஐயப்பன் நான் இருக்கேன்னு பக்தர்களுக்கு காட்டுற சைகை. அதனாலதான் இன்னைக்கும் அந்த ஒளி எரியும் போது மனசுக்குள்ளே இருந்து ஒரே வார்த்தை தான் வரும், சுவாமியே சரணமையப்பா.